கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜோஸ் தங்கையா இரத்த தானம் வழங்கி முகாமினை துவக்கி வைத்தார். கரூர் ரோட்டரி ஏஞ்சல்ஸ் மற்றும் கரூர் மாவட்ட ஊர்காவல் படையினர் இணைந்து அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இரத்த தான முகாம் நடத்தினர். இதில் சிறப்பு அழைப்பாளராக கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜோஸ் தங்கையா கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கி முகாமினை துவக்கி வைத்தார். அவருடன் ஊர்காவல் படை தளபதி நீலாவதி உள்ளிட்ட ஆயுதப்படை ஊர்காவல் படையினர் இரத்த தானம் வழங்கி வருகின்றனர். இரத்த தானம் வழங்கிய அனைவருக்கும் சான்றிதழ்களை மருத்துவக் கல்லூரி முதல்வர் வழங்கினார்.
எஸ்பி தாங்க.
நல்லா.
சார் நம்ம கொடுத்துருவாங்க. கொடுத்த அடுத்த ஒரு வித்தின் செகண்ட்ஸ்ல வந்து நம்ம குரூப்பிங் ஃபர்ஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணிடுவோம். அந்த பேஷண்டோட குரூப்பிங் ஃபர்ஸ்ட் சொல்லிடுவாங்க. சார், வெளியே எமர்ஜென்சி கிராஸ் மேட்சிங்னா ரெண்டு டைப் இருக்காங்க. எமர்ஜென்சி கிராஸ் மேட்சிங், அடுத்து போதுமான அளவு அவைலபிலிட்டி கண்டிப்பா வச்சுக்கோங்க சார். அதுக்கு தான் இந்த மாதிரி கேம்ப்ஸே நாங்கள் மோட்டிவேட் பண்ணி எங்ககிட்ட வாங்குறதுங்க சார். ஏன்னு கேட்டீங்கன்னா எமர்ஜென்சி நிறைய விஷயங்கள் நம்ம பண்றோம். சார், ரெக்குவயர்மெண்ட் நம்ம வந்து அடுத்த டிஸ்ட்ரிக்ட் லாஸ்ட் டைம் திருவண்ணாமலையில இருந்து ஒரு பேபிக்கு வந்து பாம்பே நகர் வந்து வாங்கிட்டு வந்தாங்க சார். திருவண்ணாமலை விழுப்புரத்துல
எல்லா காலேஜும் இது லீவா இருக்கும். அப்பதான் இந்த மாதிரி வாலண்டியர்ஸ் இவங்கெல்லாம் வந்து
கொங்காடு மேடம் வந்து பார்க்கும்போது
ஒரு மதுரை அவ்வளோ இருக்கு. கடகடன்னு காலி ஆயிடும் சார். நிறைய இருக்குன்னு நினைச்சிட்டு.